நண்பர்களே, இளநீ குடிக்கிற நவீன மிஷின் இதுதான். இந்த மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக ஓட்டை போட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். இதுக்கு செலவு ஒன்றுமே கிடையாது. பார்த்துக்கிடுங்க. ஒரு ஈக்குச்சி எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி நச்சு நச்சுன்னு நாலு குத்து குத்துங்க, ஓட்டை விழுந்துடும். அவ்வளோதாங்க, ஓட்டை போட்டு முடிச்சாச்சா. இதுதான் நவீன மிஷின். இப்போ உறிஞ்சி பார்த்தோம்னா அருமையாக இருக்குங்க, வேறு லெவல். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஸ்ட்ரா போட்டு குடிக்க வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடலாம். அருமையாக இருக்கும். நீங்களும் குடிச்சு பாருங்கள். அப்படி குடித்து பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இதுதான் நவீன இளநீ ஓட்டை போடும் நவீன மிஷின். பார்த்தீங்களா, குடிச்சு முடிச்சிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் நேரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஆயுதம் வெறும் ஈக்குச்சி இருந்தால் மட்டும் போதும், சூப்பராக குடிக்கலாம் நண்பர்களே. ஓகேவா, மீண்டும் சந்திப்போம். வரட்டா.